Flashback.
மோய், எப்படி இருக்கீர மோய்? சத்தமா பேசு மோய், எனக்கு சுத்தமா கேக்கல. கேக்குதா?
கேக்கல.
மோய், நான் பேசுறது கேக்குதா? மாமா.
மயிலு, மயிலு, இந்த ஆதி காலத்து ஃபோன் வச்சுக்கின்னு எத்தனை நாள் கஷ்டப்படுவ நீ? ம்? இந்த ஸ்மார்ட் ஃபோன், நீ இதுல பேசு. இந்த
இந்த மாதிரி போன்ல எல்லாம் பேசி பழக்கம் இல்லையே மாமா.
யார் மயிலு பிறக்கும் போது கத்துக்கிட்டே வர்றாங்க. மாமா நான் சொல்லித்தரேன். இதை தொட்டா யூடியூப் வரும். இதுல நீ என்னெல்லாம் சமைக்கணும்னு ஆசைப்படுறியோ அதையெல்லாம் நீ இதை பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இதை தொட்டா இன்ஸ்டாகிராம் வரும், இதை தொட்டா ஃபேஸ்புக் வரும், இதை தொட்டா பாட்டு வரும், இதை தொட்டா கேம்ஸ் வரும்.
அச்சச்சோ.
இப்படியே தொட தொட அது பாட்டுக்கு வந்துட்டே இருக்கும். அதனாலதான் இதுக்கு பேர் டச் போன்.
ஏன் கார் டிக்கி மாதிரி வாய் திறக்கிற?
நீ சொல்லிட்டல்ல மாமா, இனிமே இந்த போனை டச் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
அது மட்டும் இல்ல, இந்த மாமா மறந்துடாத, எப்போ இந்த மாமா டச்சிலே இரு, புரியுதா?
சரி மாமா.
அப்புறம் நீ எப்பெல்லாம் மாமாவோட பேசணும்னு தோணுதோ அப்பெல்லாம் இந்த போனை நீ தாராளமா பேசலாம். அது மட்டும் இல்ல, இந்த போன்ல உன் மூஞ்சியை நான் பார்க்கலாம், என் மூஞ்சியை நீ பார்க்கலாம். அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே பேசலாம். அதுக்கு பேரு தான் வீடியோ கால்.
ஐயோ மாமா, நீ சொல்ல சொல்ல எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. இப்பவே அதெல்லாம் பண்ணும் போலவே இருக்கு. ஆனா நீ தான் என் பக்கத்துலயே இருக்கியே.
அதுக்காக நான் ஒரு கிலோமீட்டர் தூரம் வந்தா போனை கொடுக்க முடியும்.
ரொம்ப மாமா.
End of flashback.
Hello, என்ன மயிலு, என்ன விஷயம்? மாத்தி மாத்தி எனக்கு போன் அடிச்சுட்டே இருக்க.
தெரியுது இல்ல மாமோய். ஏன் மாமோய் நான் போன் பண்ணா எடுக்கவே இல்லை நீனு?
நான் ஆபீஸ் போர்டு மீட்டிங் இருந்த மயிலு.
அப்போ என்னை விட உனக்கு போர்டு மீட்டிங் தான் முக்கியமா மாமோய்?
அதான் இப்ப மாமா உங்ககிட்ட பேசுறேன்மா.
இப்ப மீட்டிங் முடிஞ்சிருச்சா?
இன்னும் முடியலடா.
அப்போ இப்ப மட்டும் எப்படி பேசுற?
இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன?
சின்ன டீ பிரேக்.
இல்லன்னா பேசிருக்க மாட்டேன், அப்படிதானே?
மயிலு, வாதம் பண்ணாத.
மாமா கோவம் வந்துருச்சு.
நானா மாமா வாதம் பண்றேன். நீ தானே சொன்ன இந்த போனை வாங்கி கொடுத்துட்டு எப்போல்லாம் உனக்கு பேச தோணுதோ அப்பெல்லாம் பேசு மயிலுன்னு.
அப்புறம் நீ எப்பெல்லாம் மாமாவோட பேசணும்னு தோணுதோ அப்பெல்லாம் இந்த போனை நீ தாராளமா பேசலாம்.
அது மட்டும் இல்லாம இதை தொட்டா அது வரும், அதை தொட்டா இது வரும் அப்படின்னு. ஆனா இதுல கண்ட கண்ட கன்றாவி எல்லாம் வருது. ஒருத்தி என்னடானா சேலைய அவுத்து போட்டு ஆடுறா, இன்னொரு இதுல ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் கட்டி புடிச்சு முத்தம் எல்லாம் குடுக்குறாங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம எல்லாத்தையும் காட்டுறாங்க.
ஆமா, நீ எதுக்கு இதெல்லாம் பாக்குற?
மாமா, நான் ஏன் அந்த கருமத்தெல்லாம் பார்க்க போறேன்? நீ தானே சொன்ன தொட தொட இது வரும் அது வரும்னு. எனக்கு இந்த கையில இருக்கிறதே ஒரு கம்பளி பூச்சி ஊடுற மாதிரி இருக்குது. இப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரியுது. இந்த கார்ல, பைக்ல, வீட்டுல, பீச்ல, பார்க்லன்னு உக்காந்துக்கிட்டு இதை ஏன் உத்து பாத்துக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. சரி மாமா, நீ போய் உன் போர்டு மீட்டிங்க பாரு, நான் வைக்கிறேன்.
பிறவி பைத்தியம்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.